Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் சம்திங் is special அப்படின்ற மாதிரி என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்ட்டு, இது என்ன ஷோ அப்படின்னு தெரியல. மகளே என் மருமகளே சீரியலா, இல்லை சிறகடிக்க ஆசையா, இல்லை ஆஃப்டர்நூன் ஸ்லாட் வந்து சின்ன மருமகள் சீரியல் பண்ணிகிட்டு இருக்கார் இல்லையா நம்ம சேது, அந்த சீரியலா அப்படின்னு தெரியல. லுக்கு பார்த்தா சின்ன மருமகள் சீரியல் லுக்கு மாதிரியும் இருக்குது, மகளே என் மருமகளே சீரியல் லுக்கு மாதிரியும் இருக்குது. ஆனால் இங்கே நம்ம கோமதி பிரியாவை பார்த்தீங்கன்னா ஆப் சாரி லுக்கில் இருக்காங்க. அதனால் கோமதி பிரியா வந்து சிறகடிக்க ஆசை இல்லை, அது கன்ஃபார்ம். ஏதாவது அத்தை பொண்ணு, அதாவது மகளே என் மருமகளே சீரியலில் நம்ம ஹீரோவுக்கு அத்தை பொண்ணு அந்த மாதிரி ஏதாவது கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாங்களா என்னன்னு தெரியலை. ஆனால் ஒரு ஆறு மாதிரி இருக்குது பின்னாடி லொக்கேஷன் பார்த்தா. அந்த லொக்கேஷனில் வந்து இவங்க வந்து டான்ஸ் கொரியோகிராஃபர் நம்ம சுரேந்தர் அவர், அவங்க டீம்லாம் இருக்காங்க. நம்மளோட கோமதி பிரியாவும் சேது அவரும் இருக்காங்க. என்னவா இருக்கும் அப்கமிங் மகளே என் மருமகளில் ஏதாவது ஸ்பெஷலான டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வரப்போகுதா? அதில் கோமதி பிரியாவும் நம்மளோட நவீனும் சேர்ந்து ஆட போகிறாங்களா, என்னவா இருக்கும் அப்படின்றது ஒரு பக்கம். இல்லை விஜய் டெலிவிஷனுக்காக ஏதாவது ஸ்பெஷல் ஷூட்டாக இருக்குமா அப்படின்றதும் தெரியலை. என்னன்னு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்குது. அப்டேட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகளே என் மருமகளையில் நம்மளோட கோமதி பிரியாவோட ஸ்பெஷல் என்ட்ரி ஏதாவது வரப்போகுதோ அப்படின்னு தோணுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்துக்கள்.